வணக்கம். ஜனநாயகத்தின் மீது மதிப்பும் பற்றும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த அட்டாக்கை வந்து முன்னாடியே பண்ணியிருக்கணுங்கிறது எங்களோட கருத்து. இன்னும் டிசைசிவாக பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இது என்னோட இது என்னோட பர்சனல் கருத்து. இங்கேருந்து வந்து ஒம்பது மிசைலை விட்டு ஒம்பது பில்டிங்கை சுட்டதுனால திரும்பி இன்னொரு டெரர் அட்டாக் வராது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. டூ தௌசண்ட் எயிட் நைனில் பண்ண மாதிரி யார் இந்த டெரரிஸ்ட்டு? பார்டர்லேருந்து இரநூத்தி எழுபத்தி மூணு கிலோமீட்டர் எப்படி உள்ளே வந்தான்? இங்கே வந்த இடத்துக்கும் பாகிஸ்தான் பார்டர் நியரஸ்ட் இருக்கிறதுக்கும் இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் கேப் இருக்குது. அந்த இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் எப்படி உள்ளே வந்தான்? யார் ஆர்ம்ஸ் சப்ளை பண்ணாங்க? எட்டு லட்சம் சோல்ஜர்ஸ் இருக்காங்க. யார் எவன்? பாகிஸ்தானில் யார் ஹேண்டிலர்ஸ்? இப்போது இப் இஸ்ரேல் பண்ணாங்க பாருங்கள். ஹிஸ்புல்லாவோட கீ மேனு ஆளை டெஹரான்லேயே குண்டு வச்சு சாவடித்தான். That is டெஹரானுக்கு கான்ஃபரன்ஸ் வந்தபோது அவன் பில்டிங்கில் அவன் ரூமுக்கே பாம்பு வச்சான். கிளியராக வந்து இன்னொரு இஸ்ரேல் வந்து அவங்களோட பெரிய டெரரிஸ்ட் ஒருத்தன் சின்வாவோ எவனோ அவனை வந்து ஒரு ட்ரோனை வச்சு அடித்தான். அந்த ட்ரோனோட அவன் சண்டை போட்டதெல்லாம் பார்ப்பீங்க. ஸோ அவங்க டார்கெட்டாக ப்ரிசைஸாக இந்த ஆள் தான் செஞ்சான், இந்த ஆளை நாங்கள் போட்டுட்டோன்னு ரெண்டு மூணு பேர் ஒருத்தரை டர்க்கி டெஹ்ரானில் பாம்பு அடித்தாங்க. நீங்கள் யார் அடிச்சீங்க? சும்மா நான் டெரரிஸ்ட் சைட் அட்டாக் அடித்தேன்னா welcome, எங்களுக்கு இப்போதைக்கு ஓகே. பட் இது ட- அந்த ப்ரொஃபஸர்ஸை லஷ்கரே தைபாவில் இவ்வளோ டெரரிஸ்ட் இருக்கான், இந்த டெரரிஸ்ட்டை இவ்வளோ இவ்வளோ பேரை வச்சு தூக்கிட்டோம், இவனோட வீட்டில் பாம்பு வச்சோம். அதுதான் இஸ்ரேல், அதுதான் ஆர்மி ஆக்ஷன். அந்த லெவலில் பண்ணீங்களா? இது ஓகே. மாரல் நம்மளுக்கு வந்து ஒரு ஜஸ்டிஃபைடு. பட் ஆனால் நாட்டை பிரைம் மினிஸ்டர் என்ன சொன்னேன்? Identify, track and destroy. என்ன ஐடென்டிஃபை பண்ணீங்க? ஒசாமா பின் வீடியோ போட்டாங்களா இல்லையா? ஒசாமா பின் லேடன் கேஸில் வீடியோ வந்துடுச்சு. இதில் வீடியோ, இஸ்ரேல் வீடியோ. அப்போ தான் இது ஃப்ளேர் அப் ஆகாது. இவன் தான் ரெஸ்பான்சிபிள், இவனை நாங்கள் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுங்கள். ஜென்ரலாக நாலு பில்டிங்கை சுட்டுட்டு இது டெரரிஸ்ட் பில்டிங்னு, அது டெரரிஸ்ட் பில்டிங்னு என்ன எவிடன்ஸு? நீங்கள் வேணால் கேட்காம இருக்கலாம், நம்ம டிவி கேட்காம இருக்கலாம், உலகம் கேட்கும்.
ம்.
நம்ம ஏன் இந்தியாவுக்கு நல்ல பேர்னா, போன வாட்டி யார் டெரரிஸ்ட்டு யார் எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணோம். தௌர் ஆனால் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கான். நீங்கள் அது மாதிரி செய்யணும். இந்த டெரரிஸ்ட்டு இந்த ஒம்பது இடத்த அடித்தோம், இந்த ஒம்பது பேர் ஒம்பது இந்த இந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் இருந்தது. ஆர்மி ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வைங்களேன், நம்ம வந்து பாகிஸ்தானை அடித்தோம், என்னை ஒரு அற விட்டான், நான் அவனை திரும்பி ஒரு அற விட்டேங்கிறது ஓகே.
ம். ம்.
அது first response. As an Indian it is yes. But நீங்கள் ஒரு இஸ்ரேல் மாதிரி ஒரு ரூத்லெஸ் கண்ட்ரி ஆனோம்னா, அவன் உங்களை பார்த்து பயப்படணும்னா, அவன் ஜாலியாக பாகிஸ்தானில் இருக்கான்ல, அவனை துரத்தி துரத்தி நீங்கள் அடிச்சீங்கன்னா தான் அவன் திரும்பி வர மாட்டான். ஒரு வாட்டி வந்தான் இஸ்ரேலில் அடிச்சாம்ப, இன்னைக்கு வரைக்கும் அவன் பே பண்ணிட்டு இருக்கான் ப்ரைஸ். அது ரைட்டாக தப்பான்னு நம்ம பேச வேணாம். பட் ரெஸ்பான்ஸ் டு டெரரிசம் அப்படி தான் இருக்கணும். நீங்கள் அதனால இப்போ அந்த காசாவை அழிக்க மாதிரி எல்லாத்தையும் அழிக்க வேண்டாம். யார் டெஹ்ரானில் பாம்பு போட்டோம்ல, அதே மாதிரி ஈராக்கில் ஒரு ஈரானியன் ஜெனரல் அசாசினேட் பண்ணாங்க. அது மாதிரி என்ன பண்ணுறீங்க? ஏதாவது ரெண்டு டாப் ஜேர்ன டெரரிஸ்ட் அசாசினேட் பண்ணுங்க. சி, ஒரு பர்செப்ஷன் வாரில் யார் செத்தாங்கன்னு தானே முக்கியம்.
ம். ம்.
மூணு பேர் செத்தாங்க, ஒரு குழந்தை செத்துதுங்கிறான். பாகிஸ்தானுக்கார அந்த குழந்தைய பரேட் பண்ணான்னா யார் wins? Who wins the perception war? ஏன்னா அவன் சொல்கிறான், எனக்கு உண்மையா பொய்யான்னு தெரியாது.
ம்.
So to control the perception war, to win the perception war, you should be able to talk with evidence. Last time நம்ம எவிடன்ஸோட பேசினோம். இவன் தான் தான் காரணம், இவனெல்லாம் புடி, டேவிட் ஹெட்லி காரணம், உங்கள்கிட்டயே இருக்கிறான் அவன், உங்களுக்கே ஸ்பையாக இருந்து ஏமாத்துறான், இந்த ஆளை புடின்னும். அதுலேருந்து தவறு நான் பிடிச்சாங்க. அஜ்மல் கசப் மேலே கேஸ் நடத்தி கொ- போட்டோம், எஃபெக்டிவாக இருந்தது. அது மாதிரி என்ன பண்ணீங்க? அதுக்கப்புறம் இங்கே போட்டுட்டீங்க, அது ஈஸி. எந்த ஆர்மி ஜெனரல் தப்பு, யார் accountable for that mistake of those people coming in?
ம்.
Security தப்பே பண்ணாம உள்ள வந்துட்டானா? அதெல்லாம் தானே நீங்கள் பேசணும். காங்கிரஸில் இருப்பதே எனக்கு பெருமை. congress கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.